ராணி, இந்த வீடு தானே? நல்லா பார்த்து சொல்லு, அப்புறமாட்டுக்கு வீடு மாறி வந்துட போறோம்.
இந்த வீடு தாங்க எனக்கு நல்லா தெரியும்.
ஏட்டி உன் குரல் ஒரு மாதிரியா கிடக்கு, என்னாச்சு?
என்னன்னு உங்களுக்கு தெரியாதங்க. எனக்கு இங்க வரவே சுத்தமா பிடிக்கல பாத்துக்கிடுங்க. என்னத்தான் அண்ணனா இருந்தாலும் இத்தனை வருஷமா நான் ஒரு வார்த்தை போன போட்டு நல்லா விசாரிக்கல, நம்ம வீட்டுக்கு வந்து போகல, என்ன எனக்கு எதுவும் செஞ்சதும் கிடையாது. அது கூட விட்டு தள்ளுங்க. ம் பூமாரிக்கு பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்னாது ஆ அத்தை மாமான்னு சொல்லி ஆசையா இவங்க ஏதாவது பார்த்து செஞ்சிருப்பாங்களா சொல்லுங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கோபமா வருது. இவங்க வீட்டுக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வரணுமான்னு நினைச்சாலே வயிறெல்லாம் பத்தி தெரியுது.
என்னது பத்திரிக்கை எடுத்துட்டு வரதுக்கு வயிறு பத்திட்டு இருந்தா? ஏட்டி உன் வாய் தான் அந்த வார்த்தை சொல்லுதே தவிர உன் முகம் அந்த மாதிரி சொன்னது தெரியலையே. அண்ணனை பார்க்க போறோம்னா ஆனந்தமா இருக்கிற மாதிரிலாம் தெரியுது. ஆ இப்பதான் செக்கச்சேவேன்னு கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது. இப்பதான் இந்த டைலாக் நீ பேசிருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசனியே, அது கொஞ்சம் கூட செட் ஆகல பாத்துக்க. நீ சிரிச்சுக்கிட்டே சொன்ன மாதிரில இருந்துச்சு. எப்படா என் அண்ணனை பார்ப்போம் அப்படின்ற இருக்கிற மாதிரில இருந்துச்சு நீ சொன்னது.
போதும், வெறுப்பேத்தாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம். என்னதான் எங்க அண்ணன் மேல எனக்கு பாசம் இருந்தாலும் இப்ப எல்லாம் அவரை பார்த்தாலும் எனக்கு தோணவே இல்லை. என் உண்மையை சொல்ல எனக்கு கோபம் தான் வருது. அப்படியே பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு ஒரே அடியால விட்டுட்டு போயிட்டாரு. எந்த சொந்தமும் வேணாம் பந்தமும் வேணாம் அப்பா அம்மா ஒட்டு வரம் வேணான்னு ஊருக்கே தனியால இருக்காரு. அதை நினைச்சாலே கோபம் வருது.
சரி விடு ராணி, இது நம்ம கோவப்பட வேண்டிய நேரம் கிடையாது. நாம கொஞ்சம் இறங்கி போக வேண்டிய நேரம் பார்த்துக்க. நம்ம குழந்தைக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நல்ல எண்ணத்துக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம். நம்ம வீட்டு பெரியவங்க அவ்வளவு தூரம் சொல்லி நம்ம கேட்காம இருந்தா அது நல்லது இல்லை பத்துக்க. அவங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துதானே நம்ம இந்த வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்கோம். இங்க பாரு, எனக்கும் தான் அவங்க முகத்தை பார்க்க ஒரு மாதிரியே கிடக்கு. என்ன பண்றது? இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டோம். வீட்டு வாசப்படி வந்துட்டு வீட்டுக்குள்ள போனா நல்லாவா இருக்கும் சொல்லு. மரியாதை தலைவாசல் மிதியாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நேரம் கண்டிப்பா வரும் பத்துக்க. இன்னைக்கு நமக்கு வந்திருக்கு, நாளைக்கு அவங்களுக்கும் வரும். அவங்க மகன் கல்யாணத்துக்கு நம்மள மறக்காம கூப்பிட்டு தானே ஆகணும். நம்மள வேண்டான்னு ஒதுக்கி வைக்க முடியுமா? இப்ப இருக்கிற நம்ம நிலைமை தான் அவங்களுக்கு இதுக்கப்புறம் வரும். அதனால எல்லாரும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது பத்துக்க. இது புரியுதா நான் சொல்றது?
இப்ப கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள போய் பத்திரிக்கை வைக்கணும் அப்படி சொல்லிட்டு கம்முனு கிடைக்க. அதுக்கு இவ்வளவு பெரிய விளக்கமா? தெரியாதனமும் உங்ககிட்ட கேள்வி கேட்டுவிட்டேன்.
ம் பேசி விட்டு பேசுவேன். உன் அண்ணன் வீட்டு எதிரில் இருக்கணும் தைரியமா இருக்கா, அதனாலதான் இப்படி வாய் துடுக்க பேசுறியா?
அதுல ஒண்ணு இல்ல, ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தா எவ்வளவு நேரம்? அப்புறம் மத்தவங்களுக்கு எப்ப பத்திரிக்கை வச்சுட்டு ஊருக்கு கிளம்புறது? வாங்க உள்ள போவோம்.
முதல்ல நீ உள்ள போறா. நீ பொம்பளைங்களுக்கு தான் எப்பவுமே முன்னுரிமை பாத்துக்க.
நைசா என்னைய மட்டும் கோத்து விடுறத பாரு இந்த மனுஷனை. வாங்க. என்னடி சத்தியா, சோழியை உருட்டி போட சொன்னா உன் முட்டைக்கடை ஊற்றிட்டு கிடக்க. சோழியை உருட்டி பாருடி, ஏன் முஞ்சில என்ன கிடக்கு அப்படி முழிக்கிறவா? சோனி, நீ என்ன போய் சொல்லி சமாளிச்சாலோ நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம் நீ இப்படி பண்ணிருப்ப? தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு தான் சொன்னேன், அதுக்குள்ள தாயை கட்டை மாத்தி வச்சு தாயை விந்து போச்சுன்னு சொல்லி காய எடுத்து வச்சிருக்குவா. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? இந்த பொய்யாட்டுல அண்ணன் வச்சுக்க, அப்புறம் நான் வரவே மாட்டேன் பாத்துக்க. உனக்கு பொறாமட்டி, எனக்கு தாயை ஊந்துருச்சுன்னு பொறாம, அதை வவுத்துச்சுல இப்படி எல்லாம் வாய்க்கு அந்தபடி பேசிட்டு கிடக்க.
பொடி புழுக முட்டை, நீ தாண்டி புண்ணாக்கு முட்டை. யாரு நானா? இனி மட்டும் விளையாடலாம் வான்னு சொல்லி என்ன கூப்பிட்டு பாரு, உனக்கு அப்புறம் இருக்கு பாத்துக்க. அடியே சரியலா, உங்க ரெண்டு பேருக்கு அப்படி என்னடி பிரச்சனை? வீட்ல ஒரு நாள் நிம்மதியா கூடுதேல, எப்ப பார்த்தாலும் சண்டை மாட்டிட்டு மாலை வேண்டியதே போச்சு. உங்ககிட்ட சமாதானம் பண்ண சமாதானம் பண்ண என் வாய் தான் ஓஞ்சு பட இல்ல. என்னடி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு கிடக்கீங்க? படிக்க வேண்டிய பிள்ளைக்கு புக் எடுத்து என்னைக்காச்சும் படிக்கிறாங்களா பாரு. எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டு கிடக்காங்க சின்ன பிள்ளையாட்டம். ஏமா நீ வேற சும்மா இருமா, எப்ப பார்த்தாலும் படி படின்னு ஏன் தான் எங்களை போட்டு இப்படி இடி இடி இடிக்கிறியோ தெரியல. பள்ளிக்கூடத்துல வாதியார் பாடா படுத்துறாங்கன்னு பார்த்தா வீட்டுல வந்து நீங்க எங்களை படி படின்னு சொல்லி பாடா படுத்துறீங்க. அதானே, பத்தாம் வகுப்பு படிக்கல, எப்படியாச்சும் இந்த ஒரு தரம் கஷ்டப்பட்டு மார்க் எடுத்துட்டு அப்பதே வந்து பிளஸ் ஒன் படிக்கும்போது பயோ குரூப் எடுக்க முடியும்னு சொல்ல வேண்டியது. சரி, நாமளும் கஷ்டப்பட்டு படிச்சு பயோ குரூப் போனா அங்கே போகையில எப்படியாவது கஷ்டப்பட்டு பிளஸ் டூல நல்ல மார்க் எடுத்துரு அதுக்கப்புறம் காலேஜ்ல போய் சேர்ந்துட்டா படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, புக்கு தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஜாலியா ஊர் சுத்தலாம்னு சொல்லி டைலாக் அடிக்க வேண்டியது. ஆனா காலேஜ் போனதானே தெரியுது, அங்க கட்டடிச்சிட்டு போக கூட வழி இல்லாம கிடக்குன்னு. அப்படியாட்டி? ஆமாட்டி, அது மட்டுமா, பள்ளிக்கூடத்துல பிடி பீரியட் ஒண்ணு கிடக்கு. ஆனா காலேஜ்ல பேசுறது கூட ஒரு பீரியட் கிடையாது பாத்துக்க. ஆ எங்களை போட்டு பாடா படுத்துறாங்க அந்த வாத்தியாருக்கு வந்து. அம்மாடி நீ சொல்றது பார்த்தா காலேஜ் போக பயமான கிடக்கு. பேசாம அதுக்கு கம்முன்னு பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வீட்லயே கிடக்கலாம் போல இருக்கு. ஆமாம்டி, உங்க அப்பா மயிலே வெயிலும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காலேஜ் பீச்சு பள்ளிக்கூடம் பீச்சுன்னு கட்டி உங்களை படிக்க வச்சதுக்கு பேசாம அந்த காசை வச்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கையை கழுவலாம்டி. பிள்ளைங்க ஏதாவது படிச்சு பொறுப்பா ஒரு வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா, ஆனா நீங்க இப்படி வியாக்கல உட்காந்து பேசிட்டு கிடக்கீங்க, கதை பேசிக்கிட்டு கால் மேல கால் போட்டு விளையாடி கிடக்கீங்க. உங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் டி. இனிமேட்டு பேசாம வீட்டுல கம்முன்னு கிடக்க, காலேஜும் போக வேண்டாம் பள்ளிக்கூடம் போக வேண்டாம், கழனியில போய் ஆடு மாடு மேய்ங்க, அப்பதான் உங்களுக்கு அறிவுக்கு எட்டும். ஏம்மா உனக்கு எதுக்கு அவ்வளவு சிரமம்? பேசாம உன்னைய மாதிரி நாங்களும் வீட்டை விட்டு ஓடி போய் அவனையாவது பார்த்து கல்யாணம் கட்டிக்கிறோம். இந்த காலத்துல நகை விற்கிற விலைக்கு நகை நட்டு போட்டு சீர்சனை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது பாத்துக்க. அப்பா மாதிரி ஒரு இழுச்ச வாய் கிடைச்சா போதும், இழுத்துக்கிட்டு ஓடி போயிடுறோம். அடி செருப்பால என்ன பேச்சு பேசுருவா? இருட்டி விளக்க மாத்த கொண்டாந்து வேலை செய்ய இருட்டி உங்க ரெண்டு பேரையும் வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க. கொஞ்சம் விட்டா போதும் தலைமையில ஏறி உட்காந்துருவா. இரு விளக்க மாத்த பிஞ்சுக்கோ இரு. ஐயோ, ஏற்கனவே இந்த அம்மா பத்திரக்காளி மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடும், இதுல இவ வேற பேசி ஏத்தி விட்டுட்டாலே. இதுக்கு மேல இங்க இருந்தா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல போல. ஏற்கனவே ஆதாரம் இல்லாம உடம்பு சேதாரம் ஆகி போய் கிடக்கு. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா அவ்வளோத்தையும் பாடி பஞ்சர் தான் எஸ்கேப். ஐயோ என்ன இவ என்னைய மட்டும் தனியா கோத்துட்டு ஓடிட்டா? ஏடி இருட்டு, நான் வாரேன். எங்க அதுக்குள்ள எழுந்து ஓடிட்டார்களா? திரும்ப வரட்டும், எங்க போயிடுவாளுக? இந்த தொடப்பத்தாலே கையை காலை உடைச்சு போடுதே, அப்பதான் அடங்கு வாளுகோ. அண்ணே யாரு அங்க வாசப்படியில நின்னுட்டு உள்ள வாங்க. இவங்களா? இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
எட்டி ராணி, முத முதல்ல ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி வந்தவங்கள விசாரிக்கணும். ஆனா இவங்க என்னடானா வாசல்ல நிக்கிறவங்கள தொடப்பத்தை வச்சு வர வைக்கிறாவுல. டீ டீ பஜ்ஜி காப்பின்னு வந்தவங்களுக்கு போட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க தொடப்பத்தோட வச்சு நான் விசாரிக்கிறாவோ. நல்ல குடும்பம் டீ.
சும்மா இருக்க. என்ன நீ எப்படி இருக்கீங்க? ஆ ஏதோ இருக்கேன், என்ன பண்றது, காலம் தான் போகுதே தவிர எங்க கஷ்டம் மாற மாதிரி தெரியல. எல்லாம் என் தலை எழுத்து. வாங்க. ஆமா அண்ணன் வீட்டுல இல்லையா? பிள்ளைகளை எங்க போயிருக்காங்க? அங்க இங்கதான் இருக்கோம். வாங்க மாமா.
வாங்க அத்தை.
அடே கப்பா, சின்ன பிள்ளைகள் பார்த்தது நல்ல நடு நடுன்னு நட்ட மரம் ஆட்டம் ஒசரமா வளர்ந்துட்டியல. ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறீங்களா?
ம் படிக்கிறோம் மாமா. எடி சத்தி என்ன பாத்திரம் எடுக்குவா? போய் அத்தைக்கு மாமைக்கும் சேர் கொண்டு வந்து போடு, நான் போய் குடிக்க தண்ணி கொண்டாடுறேன். ஆ சரி டி.
பாத்துட்டு இந்த வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைக்கு இருக்கிற அருவு கூட இந்த வீட்டுக்கு மருமகளை வந்து உங்க அன்னைக்கு இல்லை பாத்திக்க. நான் வாக உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, சேர்ல எடுத்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு சின்ன பிள்ளைக்கு அவ்வளோ அன்பா பேசுதுங்க. ஆனா உங்க அண்ணி இல்லைன்னா நம்மள பார்த்ததுலேருந்து என்னமோ பதினஞ்சு வண்டியை அப்படியே பத்து லோடு அள்ளி மூஞ்சில போட்ட மாதிரி ஏ முறைச்சு பார்த்துட்டு கிடக்காங்க.
நீங்க வேற அமைதி இருக்க, பத்திரிக்கை வைக்கணும்ல, கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருக்க. மாமா உட்காருங்க.
இருக்கட்டும் கண்ணா, ஆகட்டும். அடடே வாங்க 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 மாப்பிள்ள, வாமா ராணி, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லாதான் இருக்கும். ராணி அந்த தாம்பளை தட்டு எடு.
சரிங்க. ஓஹோ இப்பதானே புரியுது எலி எதுக்கு அம்மனத்தோட போகுதுன்னு, இதுக்கு எதுக்கு இப்ப இங்க வந்திருக்காங்கன்னு இப்பதான் புரியுது. விசேஷத்துக்கு அழைக்க வந்திருக்காங்களோ? இந்த ஊர்ல இருக்கவங்கள காரி முடிஞ்சிருப்பாங்க. ஏன் கூட பிறந்தவனுக்கு தாய் மாமனுக்கு பத்திரிக்கை வைக்கலன்னா அது எப்படின்னு அதனாலதையும் கொண்டு வந்திருக்கா போல இருக்கு. அது சரி, இவங்க பத்திரிக்கை வச்சா நாங்க போய் சீர்ச்சலத்தை செய்யணுமோ? அதெல்லாம் ஒரு நாளும் செய்ய முடியாது. எப்படி என்னைய மீறி இந்த மனுஷன் அந்த விஷயத்துக்கு போறாருன்னு நானும் பாக்கேன்.
நாங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, என் மக பூ மாதிரி பெரிய மனுஷாரியா. நான் இப்படி பார்த்தா அவளுக்கு தலைக்கு தண்ணி ஊற்றும் போதே உங்ககிட்ட தகவல் சொல்லியிருக்கணும். ஆனால் நாங்களே அப்போ ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தோம். சிம்பிளாக வீட்டில் உட்கார வச்சு அப்படியே வீட்டுக்கு கூட்டிக்கலாமா இல்லை விசேஷம் வச்சு வீட்டுக்கு கூட்டிக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமாட்டிக்கு திடீர்னு முடிவு பண்ணிட்டே இந்த அவங்க உட்கார வச்சு விசேஷம் பண்ணலாம்னு முடிவு பண்ண பார்த்துக்கிடுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தகவல் சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் கிளம்பி வர முடியாது. அதனால என்ன சொல்லலை. தயவு செஞ்சு அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. குடும்பத்தோட விசேஷத்துக்கு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
ஐ ஜாலி, பூமாரிக்கு விசேஷமா? நம்ம எல்லாரும் அப்ப ஊருக்கு போறோமா? ஆஹா பரவாயில்லையே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு போறோம். ஜாலி ஜாலி தான். ரெண்டு பேரும் வாய முடியுதுல. அதானே சந்தோஷமா இருந்தாலே இந்த அம்மாவுக்கு பிடிக்காது.
ராணி என்ன அமைதியா இருக்க, வாயை தந்து சொல்லு.
ஆமா ஆமா, நீங்க அவசியம் வந்துடணும்.
அதுக்கு என்ன, கண்டிப்பா வாரோம்.
ஆமா ஆமா, நம்ம போய் தானே ஆகணும். அப்பதானே அவளுக்கு வர வேண்டிய நகையெல்லாம் வசூலிக்க முடியும்.
ஏடி நீ என்ன பேசுற, வாயை மூடிட்டு அமைதி இருட்டி.
இங்க பாருங்க, நான் உண்மையை தானே சொன்னேன். தலை கூத்தும் போது தான் நமக்கு தகவல் சொல்லல. சரி அதுக்கு பரவாது போன படி சொல்லாமல. இப்ப விசேஷத்துக்கு வந்திருக்கானே, பத்திரிக்கை எடுத்துட்டு நீட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலையா? நம்ம கிட்ட இருந்து பணம் நகையெல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்காங்க. அண்ணன் தங்கச்சி பாசம் உங்க மேல உங்க தங்கச்சி நினைச்சிருந்தா அப்பவே உங்களுக்கு போன மட்டும் விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப வீதியில போற வரவங்க எல்லாரும் வீட்டுல விசேஷம் வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்கவங்களுக்கு சொல்லாம இருக்கீங்களா நினைச்சு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் பத்திரிக்கை எடுத்துட்டு வீடு தேடி வந்திருக்காங்க. மத்தபடி ஒண்ணும் கிடையாது பாத்துக்கிடுங்க. இந்த பத்திரிக்கை வச்சுட்டு போனா நாமளும் அவங்களுக்கு போய் நகை நட்டுல செய்யணும்ல. அதான் அண்ணி என்ன பேசுறீங்க? உங்க நகை நட்டுக்கு ஆசைப்பட்டு ஒண்ணும் நாங்க இங்க வரல பாத்துக்கிடுங்க. அம்மா என்னம்மா நீ? அடியே ஒழுங்கு வந்து உள்ள ஓடுங்கிட்டு பெரியவங்க பேசும்போது வந்து குறுக்கால பேசிக்கிட்டு மூஞ்சி மகனையும் பேத்துட்டு போட்டு உள்ள. இந்த அம்மா ஏன் இப்படி கிடக்கும் தெரியல. எடி இருட்டி நான் வரேன்.
பாருமா, நமக்கு எதிரியவே இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்தா உள்ள கூப்பிட்டு வச்சு ஒரு வாய் தண்ணி குடுக்கறதுல ஒன்றும் குறைஞ்சு விட மாட்டோம். இந்த வீடு தேடி வந்திருக்கோம், வாங்க உக்காருங்க தண்ணி குடுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசுனேன்னு சொல்லி இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கோம். எங்களுக்கு மரியாதைன்னு ஒரு மனசுல இல்லைனாலும் பரவாயில்ல, வாயில இருந்தாவது ஒரு வார்த்தை வரக்கூடாதா? ஆனா நீ என்னடானா ஏன்டா வந்தோன்னு எங்களை இப்படி பார்த்து முறைக்கிற? இது வரைக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நீங்க எதுவும் செஞ்சதும் இல்லை, நாங்க கேட்டதும் இல்லை, நீங்க செஞ்சுதான் நாங்க வாழணுன்றதும் இல்லை. என் பொண்டாட்டி பிள்ளைங்களே பார்த்துக்க எங்களுக்கு தெரியும்.
தெரியும், நான் உங்களால வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு தெரியும் ஏரியான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
கேட்டி வாயை மூடிட்டி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத.
உங்களால என்ன சொல்றதுனே தெரியல. இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க இந்த உறவெல்லாம்? சொல்லுங்க பாப்போம். உங்களால ஏமாத்தி உங்ககிட்ட இருக்கிறதுல சுரண்டதுக்காக தான் வந்திருக்காங்க. சொன்ன என்னைய நீங்க முறைப்பீங்க. அடுத்து உங்களை சுரண்டி தான் பொழைக்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது.
கேட்டி இப்ப எதுக்கு வாய் அடிச்சிட்டு கிடக்குவா? வந்தவங்களுக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சு போனா ஏதாவது என்ன இருக்கா? போ, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு கொண்டா. அதை விட்டுட்டு கண்டுபிடி கத்திட்டு கிடக்காத.
ம் தேவையில்லை, நாங்கள் இப்பதான் சாப்பிட்டு வந்தோம், அதனால எங்களுக்கு எதுவும் வேண்டாம்னே. இந்த பத்திரிக்கை வாங்கிக்கிடுங்க.
ஆமாடி, அவ பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா. நீ வீட்டு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாத்துக்க. கண்டிப்பா நாங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துடுறோம்.
இது எப்போ நடக்கத்தானே, அதெல்லாம் விழுக. ஆனா ஒண்ணுனே, நீ என்ன அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, திட்டினாலும் அடிச்சாலும் உடைச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் உன் கூட வந்த பொறுப்பு. ஆனா ஊர் விட்டு ஊர் வந்து உன் வீட்டுக்கு என் வீட்டுக்காரர் வந்திருக்காரு பத்தியா, அப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்துறீங்க பாருங்க, அதுதான் என்னால தாங்க முடியல.
ராணி அமைதியே இரு, நாங்க கிளம்புறோம். இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்கு, நிறைய வேலை இருக்கு. நாலு பேர் பக்கத்துல வந்துருச்சு. அதனால பத்திரிக்கை கொடுத்துட்டு இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும். அதனால நாங்க கிளம்புறோம். இருந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்ற நேரம் நீங்க இல்லையேனே, நாங்க என்னமோ மானங்கட்டு போய் தான் உங்க வீட்டு வாசல்ல மிதிச்சு வரல பேசுறாங்க. சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு நாள் நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னே உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கையில நான் பேசுறது ஒண்ணு உங்களுக்கு பெருசா தெரியப்படாது. நாங்க கிளம்புறோம்.
ஏட்டி இப்ப எதுக்கு இப்படி கையில இருக்கிற பத்திரிக்கை வெடுக்கணும் புடுந்துருவா? வீடு தேடி வந்தவங்களை இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புவியா? வந்தவங்களை உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பணும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல. உங்க வீட்டுக்கு ஆள் வந்தா மட்டும் கறி எடு மீன் எடுன்னு அந்த நாலு பிள்ளை என்னை போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது. இப்போ எங்க வீட்டு ஆள் வந்தா மட்டும் என்னமோ வர வரக்கூடாதவங்க வீட்டுக்குள்ள வந்த மாதிரி தீண்டு தகாதவங்க தீண்ட மாதிரி அப்படியே மூஞ்சி உருன்னு வச்சுட்டு இருக்கியா?
ஓஹோ, தங்கச்சி பார்த்து பொத்துக்கிட்டு வருதோ? இந்த பாருங்க, நான் சொன்னதானே உண்மை. அவங்க ஏதோ கடமைக்கேன்னு பத்திரிக்கை வச்சு போயிருக்காங்க. நீங்களும் உடனே அப்படியே அப்படியே பாசத்தை பொத்துக்கிட்டு வர வச்சுக்காதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியத்தை எங்க போய் சொல்லுவேன்? இங்க பாருங்க, என்னமோ தங்கச்சி தங்கச்சின்னு தலைமையில தூக்கி வச்சு ஆடிட்டீங்களே. நீங்க தாய் மாமன் தானே, பத்திரிக்கையில உங்க பேரே போடல.
என்ன சொல்ற நீ?
ம் பத்திரிக்கையில உங்க பேரே போடலன்னு சொல்லுதே. இதை விட அசிங்கம் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க பாப்போம். அண்ணனா அண்ணன் என்னமோ பேச்சுக்கு அண்ணன் சொல்லிட்டு போறா. அவ்வளவு அக்கறை இருந்தா பத்திரிக்கையில உங்க பேர் போட்டுக்கணுமா இல்லையா? தாய் மாமன் பேரே போடாம வச்சிருக்கு, இதுக்கு நீங்க போய் சடங்கு செய்யணும், ஆ அதை செய்யணும் இதை செய்யணும்னு எதை சொல்லிட்டு கிடைக்கீங்க. நான் சொன்ன உங்களுக்கெல்லாம் எங்க அதுல காதுல வீழ போகுது? பத்திரிக்கையில பேரே போடாம நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்க பத்தீங்களா? உங்களை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே வேணும்ட்டு பத்திரிக்கையில பேரே போடாம உங்களுக்கே பத்திரிக்கை வச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்து கூட உங்களுக்கு அப்படியே உங்க தங்கச்சி பசங்க பொத்துக்கிட்டு வருமே. இதுல நான் அவங்கள அசிங்கப்படுத்துறானா? அவங்க தான் நம்மள அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. சை.
ஆமா, பத்திரிக்கையில பேரே போடாம கிடக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேரை போடலனாலும் பரவாயில்ல, சொந்தக்காரங்க பேர் போடனாலும் பரவாயில்ல, ஆனா என் பேரை முக்கியமா போட்டுக்கணும்ல. அப்படி இருக்கல ஏன் என் பேர் போடாம இருக்கு?
செடி சத்யா சோனியா எங்கடி இருக்கீங்க? வந்து இந்த பலகாரத்துல அள்ளி கொண்டு போய் பக்கத்து வீட்டு மாட்டுத்தொட்டியில போட்டுட்டு வாங்க டி.
ஏட்டி உனக்கு என்ன பைத்தியமா? பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்ததே பசங்களாவது திங்கிட்டுமே, எதுக்கு மாடு தொட்டியில போட சொல்லிடுவா?
ஒண்ணு தேவையில்லை. அவங்க வாங்கிட்டு வந்தது எதுவும் இந்த வீட்டுல இருக்கும் தேவையில்லை. அவங்க வாங்கி கொடுத்தா என் பசங்க சாப்பிடணும்னு தேவையில்லை. உங்களுக்கு வேணா சூடு சோனை இல்லாம இருக்கலாம். பத்திரிக்கையில பேரே போடாம பெருமை பீத்திட்டு போறதுக்கு எனக்கெல்லாம் நிறைய இருக்க பாத்துக்கிடுங்க. நானும் என் பிள்ளைக்கு அந்த விசேஷத்துக்கு வர மாட்டோம். நீங்க வேணா வீமனே போய் அந்த வீட்டுக்குள்ள காலடி வச்சு அசிங்கப்பட்டு வாங்க. அதுக்காக நானும் என் பிள்ளைகளை வர மாட்டோம் பாத்துக்கிடுங்க. எங்களெல்லாம் கூப்பிடாதீங்க அம்பிட்டுதான். எப்போ அம்மாக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்காவோ? அத்தையும் மாமாவும் எப்படி அப்படி பேசலாம்னு சொல்லுங்க பாப்போம். நீங்களும் அமைதியா கிடைக்கீங்க.
இங்க வர சத்தியா, இதுல நீ பேசாத. பெரியவங்க பேசும்போது எதுக்கு குறுக்கால பேசிட்டு இருக்க?
ஆமா, கஷ்டப்பட்டு பணம் போட்டு அத்தையும் மாமாவும் நம்ம வீட்டுக்கு கொடுக்கறதுக்காண்டி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா உங்க சம்சாரம் கொண்டு போய் மாட்டுல போட சொல்லுதாங்க.
மாடு தொட்டிலும் போட வேணாம், பூனை தொட்டிலும் போட வேணாம். இது கொண்டு போய் உள்ள வைக்கி, நீங்க எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
ஓகே, அம்மா கிட்ட உங்க பேரை சொல்லிக்கிறோம்.